வணக்கம், Kusili Family அனைவரையும் வரவேற்கிறேன். தமிழக வெற்றி கழகம் இதுல இருந்து வைஷ்ணவி அப்படின்ற பொண்ணு வந்து விலகிறதா இன்டர்வியூ கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. அது என்னடா உள்ள போய் பார்த்தா எனக்கு வந்து அங்கீகாரம் கொடுக்கல, நான் வந்து ஏதாவது பண்ணணும்னு நினைச்சாலும் நீ சின்ன பொண்ணு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இன்னொன்னு வந்து பிரபலம் பிரபலம்ன்ற வார்த்தையை ரொம்ப அடிக்கடி யூஸ் பண்ணதாவும் பார்த்தேன். இப்போ ஒரு யூடியூப் சேனல் வச்சிருந்தாலோ இல்ல வேற ஒரு பிரபலமா இருந்தாலோ, நீங்க ஒரு டிவி சீரியலோ இல்ல சினிமா ஆக்டரோ எதுவா இருந்தாலும் நீங்க ஒரு கட்சிக்குள்ள வரீங்க அப்படின்னா கட்சிக்குள்ள அதை வச்சு இதை மேட்ச் பண்ண கூடாது. நீங்க அங்க என்ன வேணா பெரிய ஆளா இருக்கலாம், அது அங்க கட்சிக்குள்ள வரும்போது கட்சியோட அடிப்படையில இருந்து நம்ம வளர ஆரம்பிக்கணும். கட்சியில அடிப்படை என்னென்ன விஷயங்கள் நடக்குது, அதுக்கு மேல என்னென்ன விஷயங்கள் நடக்குது, இங்க இருந்து சக்சஸ் ஆக்கிக்கிட்டே போனா மட்டும்தான் நீங்க சக்சஸ் ஆகும். எடுத்த எடுப்புலயே உங்களுக்கு வந்து பதவி கொடுக்கணும், ஒரு பொசிஷன் கொடுக்கணும் அப்படின்னு எதிர்பார்க்கறது ரொம்ப தவறு. நானும் தமிழக வெற்றி கழகத்துல உறுப்பினரா இருக்கேன். நான் உறுப்பினரான இந்த வட்டத்துல என்னுடைய ஏஜுக்கு நான் ஃபேஸ் பண்ண விஷயங்களை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு இந்த பொசிஷன் தான் வேணும், நான் இந்த வயசு இருக்கேன், நான் எனக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு அப்படின்லாம் பேசி நீங்க இங்க வந்து மேட்ச் பண்றது வந்து தவறான விஷயம். இன்னொன்னு, அந்த பொண்ணு ரொம்ப இம்மெச்சூரா பேசுறாங்கன்னு தான் நான் நினைப்பேன். காரணம் என்னன்னா, அவங்க அம்மா டிஎம்கேவா இருக்கட்டும், வேற அவங்க அப்பா வேற கட்சியா கூட இருக்கட்டும், யார் எப்படி வேணா இருக்கட்டும், நான் அப்படின்னு வரும்போது, அதாவது அந்த பெண்ணை சொல்றேன், ஒரு கட்சிக்குள்ள இணையறாங்க அப்படின்னா அந்த கட்சிக்கு உண்மையானவர்களாக இருக்கணும். இப்ப எங்க வீடே எடுத்துக்கிட்டீங்கன்னா, எங்க மாமியார் வீட்டு சைடு ஒரு கட்சியில இருக்காங்க, அம்மா வீட்டு சைடு ஒரு கட்சியில இருக்காங்க. அதுக்காக நான் அது ரெண்டு பக்கம் போகணும்னு அவசியம் எல்லாம் கிடையாது. நான் டிவி கேக் வந்திருக்கேன் அப்படின்னா நான் டிவி கேக் உண்மையா இருக்கணும். அடிப்படை தொண்டர்ல இருந்து என்ன கஷ்டம் நடக்குதுன்றத பாக்கணும். தொண்டர்கள் தொண்டர்களா இருந்து தொண்டர்களாவே இறந்த கதெல்லாம் உங்களுக்கு தெரியும் மத்த கட்சியில. ஆனா இங்க மட்டத்துல நீங்க சாதாரண ஒரு தொழிலாளியா இருந்தாலும், சாதாரண ஒரு இடத்துல வேலை செய்யறவரா இருந்தாலும் உங்களுக்குன்னு ஒரு பொசிஷனை கொடுத்து அழகு பாக்குற கட்சியா தான் டிவிக்கே இருந்துகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது நீங்க சட்டுன்னு வார்த்தை விடுறீங்க அப்படின்னா அலசி ஆராயாம முதல்ல விடுறதே தப்பு. அவங்க இன்னொரு பாயிண்ட் வச்சாங்க, என்னை விட வயசு அதிகமா இருக்கவங்களுக்கு அவங்களுக்கு தான் முன்னுரிமை கொடுக்குறாங்க, ஏன்னா வந்து கண்டுக்கிறதே இல்லை அப்படின்ற மாதிரி. அவங்க அந்த பேட்டி கொடுத்த விஷயத்திலேயே அவங்களோட இம்மெச்சூரிட்டி நல்லா தெரிஞ்சிருச்சு. அவங்க பேசும்போதே அந்த ஏஜ் இருக்கவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க, ஏஜ் இல்லாதவங்க நீ சின்ன பொண்ணு ஒதுங்கி இரு அப்படின்னு சொன்னாங்கன்றதே தவறான விஷயம். ஏன்னா என்னுடைய வட்டத்துல இங்க இருக்கிறவங்களே நிறைய காலேஜ் போற பொண்ணுங்க கூட இறங்கி வேலை செய்யறாங்க. அப்படி இருக்கும்போது அவங்கள வந்து நீ சின்ன பொண்ணு நீ வேலை செய்யாத அப்படின்னு நீங்க யாருமே தடுக்கவே இல்லை. அது மகளிர் அணியா இருந்தாலும் சரி, பொது அணியா இருந்தாலும் சரி, எங்கேயுமே வந்து நீ இதை பண்ணாத நீ இதை பண்ணாத யாருமே என் கண் கூட நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் திருப்பியும் சொல்றேன், நான் ஒரேடியா டிவிகே டிவிகேன்னு சொல்றேன்னு நினைக்காதீங்க. பல கட்சியில பல விஷயங்கள் நீங்க இப்ப ஜாயின் பண்ணீங்கன்னா கூட நீங்க அடுத்த 5 வருஷத்துல 10 வருஷம் ஆனாலும் ஒரு பொசிஷன் எதிர்பார்க்கறது சத்தியமா நடக்காது. ஆனா டிவிகேல அது நடந்துகிட்டு தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது டிவிகேக்கு அந்த பொசிஷனுக்கு வரவங்க முதல்ல அதுக்கு தகுதியானவங்களா இருக்கணும், நேர்மையானவங்களா இருக்கணும். நான் இன்னொரு விஷயத்தையும் இங்க காட்டமா சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்றேங்க. ஒரு 100 பேர் நீங்க வந்து இங்க பொசிஷனுக்கு வந்திருக்கீங்க, ஒரு பொசிஷன் கொடுத்துருக்காங்க உங்களுக்குன்னா அதுல 100 பேர்ல 80 பேர் நேர்மையானவங்களா இருந்தா 20 பேர் வேற மாதிரி யோசிச்சுதான், ஆதாயத்தை யோசிச்சுதான் உள்ள வந்திருப்பாங்க. ஆனா இது தகவல் மேல போகும்போது அவங்களையும் களை எடுத்து விட்டுருவாங்க. இப்படி இருக்கும்போது நீங்க பொசிஷன் பொசிஷன் இப்பயே இந்த ஆட்டம் ஆடுறீங்களே, பொசிஷன் கொடுத்தா நாளைக்கு என்ன பண்ணுவீங்க? நான் ஒரு ப்ராப்ளம், நான் ஒரு ப்ராப்ளம், என்ன ப்ராப்ளம்? உங்களை வந்து நீங்க இந்த ட்ரெஸ் கோட்ல தான் வரணும்னு இந்த டிவிகேல சொல்லல, நீங்க இப்படித்தான் பேசணும்னு சொல்லல. ஓகே, நீங்க வந்து எங்களுக்கு வந்து உழைச்சே ஆகணும், நீங்க காலையில இருந்து நைட் வரைக்கும் எங்களுக்கு உழைச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லல. அப்படி இருக்கும்போது ஒரு ப்ரூஃப் இல்லாம குற்றச்சாட்டை தூக்கி மேல வைக்கிறீங்க. ஒட்டுமொத்த அந்த வயசு பசங்க எல்லாருடைய நேர்மையும் சந்தேகிக்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுரும். அந்த வயசுல அவ்வளவு கஷ்டப்பட்டு வேலை செய்யற பிள்ளைங்க இன்னுமே இங்கேயுமே இருக்காங்க. பெண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளா இருந்தாலும் சரி, கஷ்டப்பட்டு உண்மையா நேர்மையா உழைச்சிட்டு இருக்காங்க. அதாவது அந்த பொண்ணு வயசுக்கு சொல்றேன், அந்த பொண்ணு செய்யற ஒரு தப்பு மத்தவங்கள சந்தேகிக்கிற நிலைமைக்கு தள்ளி விட்டுரும். ஒருத்தவங்களோட மெச்சூரிட்டி ஒரு பொசிஷன் கொடுக்கும் போதோ ஒரு இடத்துல நிற்கும் போதோ தெரிஞ்சிடும். சும்மா இப்ப யூடியூப் சேனல் வச்சுட்டு இருக்கோன்றதுக்காக நான் யூடியூப் சேனல் வச்சிருக்கேன், நான் பிரபலம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்க முடியாது. நீ உன் இடத்துல நீ பிரபலமா இருந்தாலும் அந்த இடத்துல களத்துல நீ என்ன பண்ண, என்ன சாதிச்சிருக்க, உங்க ஏரியால நீங்க என்ன என்ன அபிவிருத்திகள் கொண்டு வந்திருக்கீங்க, எப்படி முன்னேற்றங்கள்ல வந்திருக்கு, எவ்வளவு பாடுபட்டு இருக்கீங்க, ஏதாவது பண்ணீங்களா, இவ்வளவு கேள்விகள் வரும். இதெல்லாம் விட்டுட்டு சும்மா மீடியா முன்னாடி வந்து நின்னு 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 பதில் சொல்லிடுறதால மட்டும் பிரபலம் ஆயிட முடியாது. இந்த பொண்ணு மாதிரி யோசிக்கிற எத்தனை பேர் நீங்க டிவிகேல இருந்தாலும் தயவு செய்து இப்பயே வெளியே போயிடுங்கன்னு நான் தான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க யோசிக்கிற மாதிரி கட்சி டிவிகே கிடையாது. இங்க பொறுப்பை கொடுத்து உட்கார வைக்கும் போது அதுக்கான நேர்மை அங்க இருந்தே ஆகணும். அந்த நேர்மை உங்ககிட்ட இல்லைன்னா தயவு செய்து விட்டுட்டு போய்கிட்டே இருங்க. அடுத்து நேர்மையா வேலை செய்யக்கூடிய பல பேர் காத்துக்கிட்டு தான் இருக்காங்க. நான் இது மக்களுக்காக தான் இந்த வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன். மக்கள் யாரெல்லாம் பாக்குறாங்களோ அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. உடனே பார்த்ததுமே நம்ம வந்து நம்பிடுறதுன்றது நிஜமாவே ரொம்ப தவறான செயல். எதுவுமே ஓ அப்படியா அப்படின்ட்டு அதுக்கு உட்காந்து ஒரு 10 பேர் வந்து கீழே கமெண்ட்ஸ் போட்டுருக்காங்க, அந்த கமெண்ட்ஸையும் படிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இப்படிதான் இருக்கும் இந்த கட்சின்னு எந்த கட்சியுமே ஜட்ஜ் பண்ணாதீங்க. உங்களுக்கு அந்த கட்சியை பத்தி தெரியணும்னா அந்த களத்துல இறங்கி அவங்க கூட இருக்கிறவங்க கிட்ட, அங்க வேலை செய்யறவங்க கிட்ட, அவங்க கிட்ட பேசி பார்த்தா மட்டும்தான் உங்களுக்கு அங்க நடக்கிற உண்மையான கள நிலவரம் என்னன்னு தெரியும். அந்த பொண்ணு சொல்ற ஒரு ஒரு பாயிண்ட்டுமே ரொம்ப ரொம்ப இம்மெச்சூரான ஒரு வார்த்தைகள். நான் இங்க நிக்கணும், நான் 100ல நான் தனியா தெரியணும், எனக்கு நீங்க இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும், நீங்க எனக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கலன்னா நான் உங்களை அசிங்கப்படுத்துவேன். இது இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடோட இங்கே இல்ல, காலேஜ் இல்ல, வேலையில இல்ல, எங்கே போனாலும் சஸ்டெயின் ஆக முடியாது. ஒரு குடும்ப வாழ்க்கையா இருந்தாலும் சரி.
எங்கேயுமே நான் சொல்றது நடக்கணும், நான் தான் இம்பார்ட்டண்டா இருக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தா, இது பேசுறதால நீங்க டிவிக்கு அசிங்கம்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா நிஜமாவே தவறானது. இதனால பெண்கள் எல்லாம் பல பேர் வெளியே வந்துருவாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுவும் தவறான செயல். பாதி பேர் வந்து நல்லபடியா ஆமா இதுல வேற ஏதோ விஷயம் இருக்கும் யோசிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மத்தியில ஓ இதுதான் உண்மைன்னு நம்பி போற மக்களும் இருக்காங்க. அவங்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய கடமை நமக்கு இருக்கு. அடுத்து மதுரையில இருந்து சென்னைக்கு தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் அவர்கள் வந்து ரிட்டர்ன் கிளம்புறாரு சென்னைக்கு. அதுக்கு ஏர்போர்ட்டுக்கு வராரு. அங்க வந்து தடுக்கிறாங்க. தடுக்கும் போது ஊடகவியல் நண்பர்களுக்கும் பவுன்சர்களுக்கும் மோதல். மோதல் கூட சொல்ல முடியாதுங்க. உள்ள போக தடுக்கும் போது என்ன ஆகுது, ஊடகவியல் நண்பர்களை தள்ளி விட்டதா சொல்லி வாக்குவாதம் நடக்குது. அங்க அந்த பவுன்சருடைய சட்டை ஃபுல்லா பட்டன் எல்லாம் பிச்சுக்கிட்டு கிடக்கு. அவர் பட்டன் போட்டு போறாரு. யாருக்கு வந்து பாதிப்பு அதிகமா இருக்கு பாத்தீங்கன்னா பவுன்சருக்கு தான். அங்க ஊடகவியல் நண்பருக்கு யாருக்கும் எந்த பாதிப்பும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. அதுக்குள்ள வந்து நியூஸ்குள்ள என்னென்ன சொல்லிட்டாங்க, அத்துமீறிய பவுன்சர்கள். அந்த மனுஷன் இருந்தாலும் அந்த பட்டன் எல்லாம் பிஞ்சிக்கிச்சு, அவர் பாட்டுக்கு சைலண்டா தான் போறாரு. யார் கூடயும் அதுக்கப்புறம் சண்டையும் போடல. தடுக்க போயிருக்காரு, தடுக்கிற தள்ளு முள்ளுல ஏதோ நடந்திருக்கு. ரெண்டு பக்கமும் தவறு இருக்கலாம். இதையே வந்து ஒரு 10 சேனல்ல வந்து போட்டு காட்டுறது ஒரு ஹெட்லைன்ஸ், அத்துமீறிய பவுன்சர்கள், தமிழக வெற்றி கழகத்தில் சலசலப்பு. இது மக்களுக்கான வீடியோவா தான் நான் எடுக்கிறேன். ஏன்னா மக்கள் தான் இதுல இருந்து தெளிவா வரணும். முக்கியமா யோசிச்சு முடிவெடுங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும். அந்த பெண் பேசுறது கரெக்டா தப்பா ரெண்டு வகையா யோசிங்க. இந்த ஊடகவியல்ல வர நியூஸ் எல்லாமே கரெக்டா தப்பா ரெண்டு விதமா யோசிங்க. ஏர்போர்ட் சம்பவம் கரெக்டா தப்பா ரெண்டு விதமா யோசிங்க. எப்பயுமே அந்த மாதிரி ரெண்டு விதமா யோசிக்கும் போது உங்களுக்கு ஆன்சர் கண்டிப்பா கிடைக்கும். சொல்றது எல்லாமே உண்மைன்னு நினைச்சிட்டு அது பின்னாடி போயிடாதீங்க. நன்றி, வணக்கம்.